ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பயிற்சி 1.1 இருக்கக்கூடிய ஒன்றாவது சம்மில் வந்து தேர்டும் ஃபோர்த்தும் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? தேர்ட் கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடமதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேவா? அஞ்சோட இடமதிப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அது எப்படி போடலான்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், தேர்ட் கொஸ்டின். ஓகேவா? ஐந்துடைய இடம் மதிப்பு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இந்த இடம் மதிப்பு எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், அந்த வேல்யூ வந்து எந்த பிளேஸில் வந்து இருக்குது. ஓகேவா? அதுதான் பிளேஸ் வேல்யூ. ஓகேவா? எந்த இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது எங்கே இருக்குது? ஒன்றுகளில் இருக்குது. ஓகேவா? அடுத்து 8 அப்படிங்கிறது பத்துக்களில் இருக்குது. அடுத்து 3 அப்படிங்கிறது நூறுகளில் இருக்குது. ஓகேவா? அடுத்து 1000. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இந்த 0 எங்கே இருக்குது? ஒன்றுகளில் இருக்குது. இந்த 8 வந்து எங்கே இருக்குது? பத்துக்களில் இருக்குது. 3 வந்து நூறுகளில் இருக்குது. 5 அப்படிங்கிறது ஆயிரத்தில் இருக்குது. ஓகேவா? அப்போ அஞ்சோட வேல்யூ என்ன? ஆயிரங்கள். ஓகேவா? பிளேஸ் எங்கே ஆயிருக்கு? 1000. ஓகேவா? தௌசண்டில் பிளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போ 5 இன்ட்டு எத்தனை? 1000. ஓகேவா? அப்போ எவ்வளோ வருது? 5000. அஞ்சோட இடமதிப்பு என்ன? ஆன்சர் 5000. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஃபோர்த் ஒன். ஓகேவா? 76,70,905 இதோடைய விரிவாக்கம் கேட்குறாங்க. அது எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்து பாருங்கள், அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதை விரிவாக்கம், அதனுடைய விரிவாக்கத்தை எழுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம இந்த நம்பர் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பாருங்கள், இது வந்து 5 அப்படிங்கிறது எங்கே பிளேஸ் ஆகிருக்கு? ஒன்றுகளில் பிளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்து 0 எங்கே பிளேஸ் ஆகிருக்கு? பத்துக்களில் டென்ஸில் வந்து பிளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? 9 வந்து எங்கே பிளேஸ் ஆகிருக்கு? 100ல் பிளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இந்த 0 எங்கே பிளேஸ் ஆகிருக்கு சொல்லுங்கள்? 1000, தௌசண்டில் பிளேஸ் ஆகிருக்கு. இந்த 7 10,000ல் ப்ளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போ இந்த 6 எங்கே ப்ளேஸ் ஆகிருக்கு? லட்சத்தில் ப்ளேஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இது 10 லட்சத்தில் ப்ளேஸ் ஆகிருக்கு. புரிஞ்சிச்சா? இப்போ வந்து இதோட பிளேஸ் வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த விரிவாக்க முறை நம்ம போட முடியும். ஓகேவா? அப்போ இந்த பிளேஸ் வேல்யூவை வச்சு தான் ஒரு நம்பரை நம்ம என்ன பண்ண முடியும்? ரீட் பண்ண முடியும். புரியுதா? அப்போ இப்போ மேலே வந்து பிளேஸ் வேல்யூ எழுதியாச்சா? அப்போ 76,70,905 அதுதான் இந்த நம்பரை ரீட் பண்ணவே யூஸ் ஆகுது. நம்ம பிளேஸ் வேல்யூவை வச்சு தான் நம்ம நம்பரை ரீட் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ விரிவாக்க முறை எழுத போகிறோம். புரியுதா உங்களுக்கு ஈஸியாக? இப்போ பாருங்கள், நம்பர் வந்து நம்ம வந்து எடுத்து எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டு டிஜிட் என்ன இருக்குது? 7ன்னு இருக்கா? இங்கே 7 இன்ட்டு எந்த பிளேஸில் வந்து அதை ஆக்குப்பை பண்ணியிருக்கு? 10 லட்சத்தில் வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு. அப்போ 1 0 0 0. ஓகேவா? 10 லட்சம் போட்டோமா? ஓகேவா? ப்ளஸ் அடுத்து என்ன இருக்குது? 6. ஓகேவா? 6 இன்ட்டு அதுக்கு முன்னாடி எத்தனை ஜீரோ இருக்கோ, நம்பர்ஸ் இருக்கோ அத்தனை ஜீரோ போட்டுக்கலாம். ஓகேவா? 1 போட்டு 6 பக்கத்தில் 1 போட்டு 1 2 3 4 5 5 0 போட்டுக்கலாம். அப்படியும் போட்டுக்கலாம். ஓகேவா? நீங்கள் பிளேஸ் வேல்யூ கண்டுபிடிச்சும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 6க்கு பதிலாக 1 போட்டு அதுக்கு பின்னாடி எத்தனை டிஜிட் இருக்குது? 1 2 3 4 5 டிஜிட் இருக்கா? அப்போ 5 ஜீரோஸ் வந்து 1 போட்ட பின்னாடி 5 ஜீரோஸ் வந்து போட்டுக்கலாம். 4 தான் போட்டிருக்கோம். ஓகேவா? போட்டாச்சா? அடுத்து 7 இன்ட்டு. ஓகேவா? அப்போ எத்தனை வரும்? 1 2 3 4 டிஜிட். ஓகேவா? அப்போ அது எங்கே இருக்குது? பத்தாயிரங்களில் இருக்குது. ஓகேவா? ப்ளஸ். ஓகேவா? இப்போ 7க்கு போட்டாச்சா? அடுத்து 0. 0க்கு போடும்போது நமக்கு என்ன வரும்? 1000ன்னு வரும். ஆமாவா? ப்ளஸ் 9 இன்ட்டு 100. ஓகேவா? 9 இன்ட்டு என்ன? 100. ஓகேவா? அடுத்து ப்ளஸ் 0 இன்ட்டு 10 ப்ளஸ் 5 இன்ட்டு 1. ஓகேவா? இப்போ விரிவாக்க முறை எழுதியாச்சா? உங்களுக்கு புரியுதா? ஒன்றுமே இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸ் வேல்யூவை எழுதிட்டு அந்த நம்பரை பெருக்கல் போட்டு அதை எடுத்து எழுதிக்கலாம். அப்படியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அது தெரியலை, அது லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 7 எடுத்து எழுதுகிறோமா, 7க்கு பதிலாக 1 போட்டுக்கோங்க. ரிமைனிங் எத்தனை டிஜிட் இருக்குது, இலக்கம் இருக்குது அப்படின்னா அதை கவுண்ட் பண்ணி அத்தனை சைபர் போட்டுக்கோங்க. ஓகேவா? அப்போ 7க்கு பதிலாக 1ன்னு போட்டு இப்போ எத்தனை இருக்குது? 1 2 3 4 5 6, 6 சைபர் போட்டிருக்கோம். ஓகேவா? புரியுதா? அப்புறம் 6ன்னு போட்டு ப்ளஸ் போடணும். ஓகேவா? 6ன்னு போட்டு அதே போல் இது ரிமைனிங் எத்தனை ஜீரோ இருக்கோ அத்தனை ஜீரோ வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்படி போட்டிங்கன்னா இதுதான் என்னது? விரிவாக்க முறை. ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ வந்து